நீரை குடிநீரில் கலக்காதே, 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 கழிவு நீரை குடிநீரில் கலக்காதே. மாறணும், மாறணும்.
சரி கொஞ்சம் பாருடா, சரி கலக்குது ஆறுடா, சரி கொஞ்சம் பாருடா, நீங்கள் மட்டும் வாழணுமா?
சாக்கடை தண்ணி கலந்தா சுகாதாரத்துறையில இருந்து எங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இந்த தண்ணி குடிச்சா வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்ட் கொடு. அப்படி அரசா அரசாங்கம் தலைவரோ நீ பொறுப்பேற்றுக்கோன்னு சொன்னது. அப்ப மூடிட்டு நேத்தோட நைட்டோட நைட்டா நீ வந்து வழியை பறிச்சு சாக்கடை தண்ணியை கலந்துட்டீங்கன்னா நாங்களாம் என்ன அப்புறம்? போராடுவோம், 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 போராடுவோம். உரிமை குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்போம். கேள்வி கேட்போம், கேள்வி கேட்போம். அதிகாரத்துக்கு எதிராக கேள்வி கேட்போம்.
கழிவு நீரை கலக்காதே, கழிவு நீரை கலக்காதே. ஊராட்சி மன்றமே நடவடிக்கை, ஊராட்சி மன்றமே நடவடிக்கை. கழிவு நீரை ஆற்றில் கலக்காமல் தடை செய், தடை செய், தடை செய். கழிவு நீரை ஆற்றில் கலக்காமல் தடை செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஊராட்சி மன்றமே நடவடிக்கை.
இல்ல தலைவர், நம்ம ஒருத்தன் கொஞ்சம் ஹெவியா போடுங்க. அந்த அர்ஜுனன் கடைக்கு நின்று அந்த ஆள் இப்படியே போறாருடா.
எப்பயுமே சரி, ஊர் பொது விஷயம்.
யாரா ஒருத்தர் யாரா ஒருத்தர் சொல்லுங்க.
தண்ணியில.